கடவுளும் சாத்தானும். கடவுளும் சாத்தானும். கடவுளரும் சாத்தானும் கலந்துள்ள இப்புவியில், கடவுளரும் சாத்தானும் கலந்துள்ள இப்புவியில் விடை எவர்தான் சொல்கின்றார் என்று விளங்காமல் அலைகிறது வாழ்வு. கடவுளரும் சாத்தானும் கலந்துள்ள இப்புவியில் விடை எவர்தான் சொல்கின்றார் என்று விளங்காமல் அலைகிறது வாழ்வு. ஆம், கடவுள் நன்மை செய்வோன், பல தீமை சாத்தான் புரிவோன் என்கின்ற பொதுக்கருத்தே ஆள்கிறது புவியை. ஆம், கடவுள் நன்மை செய்வோன், பல தீமை சாத்தான் புரிவோன் என்கின்ற பொதுக்கருத்தே ஆள்கிறது புவியை. புராணங்கள் விதிநூல்கள் சொல்கிறது இவ்விளைவை. புராணங்கள் விதிநூல்கள் சொல்கிறது இவ்விளைவை. ஆனாலும் கடவுளர்கள் தீமை செய்து கழுத்தறுத்து விட்டார்கள். அட சாத்தான் என்றிருந்தோம், அவன் எத்தனை வரங்கள் தந்தம்மை உய்ய வைத்தான் எனச் சொல்லும் மனிதர் உள்ளார். ஆனாலும் கடவுளர்கள் தீமை செய்து கழுத்தறுத்து விட்டார்கள். அட சாத்தான் என்றிருந்தோம், அவன் எத்தனை வரங்கள் தந்தம்மை உய்ய வைத்தான் எனச் சொல்லும் மனிதர் உள்ளார். கடவுளையும் சாத்தான்களையும் மிகத் தெளிவாய் எடை போட்டும் அவர்கள் குணமறிந்தும் புகழறிந்தும் தம் தமது தேவைக்காய் தம் தம் அரசியற்காய் கொண்டாடுவோரும் குதறிப் பழிப்போரும் உள்ளார்கள். கடவுளையும் சாத்தான்களையும் மிகத் தெளிவாய் எடை போட்டும் அவர்கள் குணமறிந்தும் புகழறிந்தும் தம் தமது தேவைக்காய் தம் தம் அரசியற்காய் கொண்டாடுவோரும் குதறிப் பழிப்போரும் உள்ளார்கள். கடவுளும் சாத்தானும் குறியீடே. கடவுளும் சாத்தானும் குறியீடே. உள்ளதெதுவென்றால் உண்மை பொய், அறம் பாவம், நீதி அநீதி, தர்மம் அதர்மம், பேரொளி இருட்டு, சரிகள் பிழை, இன்னும் முயற்சி முயலாமை, இயக்கம் இயங்காமை, தயவு காட்டல் அழித்தல் என்பவற்றின் சாட்சிகள்தாம் கடவுளும் சாத்தானும் எனச் சொல்லும் முன்னூல்கள். கடவுளும் சாத்தானும் குறியீடே. உள்ளதெதுவென்றால் உண்மை பொய், அறம் பாவம், நீதி அநீதி, தர்மம் அதர்மம், பேரொளி இருட்டு, சரிகள் பிழை, இன்னும் முயற்சி முயலாமை, இயக்கம் இயங்காமை, தயவு காட்டல் அழித்தல் என்பவற்றின் சாட்சிகள்தாம் கடவுளரும் சாத்தானும் எனச் சொல்லும் முன்னூல்கள். கடவுளை காரி உமிழ்ந்து பழித்து நக்கல் அடித்திழித்து சாத்தானை புகழுவோரும் உள்ளார்கள். கடவுளை காரி உமிழ்ந்து பழித்து நக்கல் அடித்து இழித்து சாத்தானை புகழுவோரும் உள்ளார்கள். கடவுளர் எனக்கு கருணை செய்வார் என நம்பி இடர் வரவும் கவலையற்றிருக்கின்றேன். கடவுளர் எனக்கு கருணை செய்வார் என நம்பி இடர் வரவும் கவலையற்றிருக்கின்றேன். சாத்தானை நம்பி பின் தொடருவோரை நான் என்றும் விமர்சிக்கேன். கடவுளர் எனக்கும் கருணை செய்வார் என நம்பி இடர் வரவும் கவலையற்றிருக்கின்றேன். சாத்தானை நம்பி பின் தொடர்வோரை நான் என்றும் விமர்சிக்கேன்.